எல்லாம் செய்வல்ல அருட்பெரும் ஜோதி தந்தையின் திருவடிகளை பணிந்து வணங்கி, சமீபமாக நேற்று நடந்த பரப்புரை கூட்டத்தில் நிறைய பேர் இறந்திருக்காங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு மனசை பாதிக்கக்கூடிய விஷயம். இந்த நிகழ்வு நடந்ததுக்கு யார் மேலே தப்பு? அங்கே அத்தனை பேர் கூடுவாங்க அப்படின்றது முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலை. இதுக்கு நம்ம யாரை தப்பு சொல்கிறதுன்னு தெரியலை. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். எத்தனையோ கனவுகளோட எத்தனையோ லட்சியத்தை நோக்கி செல்லணும்னு சொல்லிட்டு தன்னுடைய தலைவரை நம்பி நிறைய மக்கள் கூடியிருக்காங்க. அவங்களுடைய உயிருக்கு நிச்சயமாக தலைவர் தான் பொறுப்பு. ஏன்னு கேட்டால் அவர் ஒருத்தர் அங்கே வரல அப்படின்னு சொன்னால் அவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்காது. என்றைக்குமே ஒரு தலைவர் அப்படின்றவர் தன்னுடைய தொண்டர்களை தான் சொல் பேச்சை கேட்குற இடத்துல வச்சுருக்கணும், சரிங்களா? ஏன்னா இப்போது நேற்று வந்தவர்கள் எல்லோருமே தொண்டர்கள் கிடையாது, அவர்கள் எல்லோருமே ரசிகர்கள். அதனால் அதை தலைவர் அவர்கள் மனசில் வச்சுக்கிட்டு இனிமேல் தன்னுடைய கூட்டம் நடக்கிற இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை வந்துட்டு கட்சியினுடைய நிர்வாகிகள் கிட்ட சொல்லி அதை செய்யணும். இனிமேல் எந்த ஒரு உயிரும் போகக்கூடாது. இப்போது உயிர் போயிடுச்சு, அவங்களுக்கு நம்ம என்ன தான் சமாதானம் சொன்னாலும் ஆறுதல் சொன்னாலும் இழப்பீடு வழங்கினாலும் அது சரியான விஷயமா இருக்குமான்னு தெரியலை. அதனால் அடுத்தடுத்து கட்சி கூட்டங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அந்த இடத்துல வந்துட்டு நிர்வாகிகளுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிடுங்க, இவங்க இவங்க இங்கங்கே நிற்கணும் அப்படின்னு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணால் மட்டுமே தான். ஏன்னா அங்கே வரவங்க எல்லாருமே தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்களும் வராங்க. அதனால் நிர்வாகிகளுக்கு தலைவர் அவர்கள் இந்த செய்தியை நிச்சயமாக சொல்லணும், ஒரு கண்டிப்புடனே சொல்லணும். அப்படின்னா மட்டும்தான் அடுத்தடுத்து கட்சிக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாமல் முன்னாடி போயிட்டுருக்க முடியும்.
அதனால் ரசிகர்களும் சரி, தலைவரை பார்க்குறதுக்கு நீங்கள் வரீங்க, தப்பில்லை. ஆனால் காலையிலேருந்தே அவர் வர்றதுக்கு ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து நின்றுட்டுருக்கிறது, அது போன்ற விஷயங்களை எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா காலையில் ஒரு 12 மணிக்கு நீங்கள் அங்கே வந்து நிற்கிறீங்கன்னு சொன்னால் அவர் முடிச்சுட்டு போகிறதுக்கு 6 மணி ஆகுதுன்னா அது நேரம் வரைக்கும் சாப்பிடாமையே இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க, உயிர் எந்த ஒரு நிலையிலும் விலை மதிப்பற்றது, போனால் வராதது. அதனால் கொஞ்சம் பொறுப்புடன் செயல்படணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து ஒரு ரொம்ப ஒரு கனத்த மனசோட நன்றி, வணக்கம்.